கல்வி ஒருவருக்கு சொல்வன்மை மிக முக்கியமான ஒன்று. அந்த கல்வியை ஒருவருக்கு கிடைத்துவிட்டால் அந்த கல்வியை படித்ததனுடைய பலனாக அடுத்தவருக்கு சொல்லுவதும் அல்லது ஆசிரியர்களாக இருந்த மாணவர்களுக்கு சொல்லுவதும் பயனுடையதாக இருக்கும். எந்த நேரத்தில் தேவையோ அதை சொல்லுவது மிக சிலருக்கு தான் அப்படி இருக்கும். அந்த ஒரு செல்வமானது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், கல்வி செல்வம், அதாவது சொல்லாற்றல் செல்வம், ஒரு கற்புடைய மனைவியை கல்யாணம் செய்து கொண்டு வாழ்க்கை நடத்துவது போன்று. ஆனால் இந்த கல்வி கற்று அது அவைக்கு பயன்பெறாவிட்டால் அந்த ஒரு துணைவியாக வந்தவளை கூட நீத்து விடலாம், விவாகரத்து செய்து விடலாம். ஆனால் இந்த செல்வத்தை, கல்வி செல்வத்தை பெற்றுவிட்டு ஒருவர், அவர் இப்போ முதுகலை படிக்கிறார் என்று சொல்லுகிறோம், டாக்டர், அதாவது முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார் என்று சொன்னால், இவரை இந்த கல்வியை போய் விவாகரத்து செய்ய முடியாது. ஆகையினால் இது மிகப்பெரிய கொடுமையானது. தன்னோடு இருந்து கொண்டு தனக்கு பயன்படுத்த முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறது எதுவோ அது மிகப்பெரிய கொடுமையானது. ஆகையினால் கல்வியை கற்றவர்கள் சொல்நலம் மிக்கவர்களாக திகழ்வதிலே மிக சிறப்புடையதாக அமைவதுதான் கல்விக்குரிய அழகு என்பதனை நெடும்பகல் கற்று அவையத்து உதவாது உடைந்துளார் உட்கவரும் கல்வி கடும்பகல் ஏதிலான்பால் கண்ட இல்லினும் பொல்லாதே ஈதென்று நீப்பரிதால் என்று சொல்லுகிறார். ஒருவன் தன்னுடைய மனைவி பகல் நேரத்தில் தன் இன்னொருவனுடன் பேசிக் கொண்டிருந்தால் அவனை விவாகரத்து செய்யலாம். ஆனால் இந்த கல்வியானது தன் உடன் இருந்து கொண்டே தனக்கு பயன்படுத்தாமல் பயன்படுத்த முடியாமல் இருக்குமேயானால் இதை நீக்குவதற்கு அரிதாக உடையது என்பதை மிக அற்புதமாக சொல்வன்மை இல்லாதவர்களுடைய கல்வி பயனற்றது என்பதை இந்த நீதிநெறி விளக்கத்தின் மூலமாக காட்டுகின்றார்.